Rotary Club of Coimbatore Tech City the Eye Foundation சார்பாக கோவை அன்னூர் அடுத்த வாகாராம்பாளையம் பகுதியில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களை கவனிக்கும் வகையில் புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் அன்னூர் அடுத்த வாகாராம்பாளையம் பகுதியில் தமிழக அரசின் நிதி உதவியுடன் டான் அறக்கட்டளை நடத்தி வருகின்ற அனுகிரகா முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான தொழில் பயிற்சியுடன் கூடிய மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு சுமார் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ஆண்கள், பெண்கள் என ஐம்பத்து நான்கு பேர் உள்ளனர். மேலும் இருபது நபர்கள் தங்கும் வகையில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக திறக்கப்பட்டது. Rotary Club of Coimbatore Tech City the Eye Foundation சார்பாக வழங்கப்பட்ட இந்த கட்டிடத்தை ஐ ஃபவுண்டேஷன் டாக்டர் சித்ரா மற்றும் டாக்டர் ராமமூர்த்தி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டிடம் மற்றும் சமையலறை வசதிகளை புதுப்பித்தல், மேலும் ஐந்து லட்சம் செலவில் நோயாளிகளுக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள், காற்று மெத்தைகள் மற்றும் சக்கர நாற்காலிகள் வழங்குதல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டாக்டர் ராமமூர்த்தி கூறுகையில், ஸ்பைன் அகாடமி எனும் பெயரில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் ரவிச்சந்திரன் என்பவரால் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இலவச சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்டது. இங்கு இடுப்பிற்கு கீழ் முற்றிலும் செயலிழந்து வீட்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் சூழல் இல்லாமல் இருப்போர் இங்கு அவர்களுக்கு தங்கும் இடம், உணவு மற்றும் சிகிச்சை முற்றிலும் இலவசமாக அளிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி டெக் சிட்டி தலைவர் விஜயகுமார் மற்றும் செயலாளர் தேவி மாருதி, ரோட்டேரியன் அரவிந்த் குமரன், மாவட்ட இயக்குநர் ரோட்டேரியன் கோகுல்ராஜ், ரோட்டேரியன் வரதராஜ், ஆர் ரமேஷ் பொன்னுச்சாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் நூற்றி எழுபத்தி நாலு கிளப் இருக்குது எங்கள் டிஸ்ட்ரிக்டில் மட்டும். அதில் டெக்சிட்டி அப்படிங்கிறது ஒரு கிளப்பு. எங்கள் கிளப்பில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தேவை இந்த ஸ்பைன் அகாடமிங்கிற த அந்த இது வந்து ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர்னால் நடத்தப்படுது. இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக அவரோட சர்வீஸ் வந்து இதில் இருக்குது. இதில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கலி சேலஞ்சுடும் மென்டலி சேலஞ்சுடும் ரெண்டு விதமான ஒரு டிசர்விங் பர்சன்ஸ் இங்கே இருக்காங்க. இப்போ அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பர்சன்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கனால வந்து மூவ்மெண்ட் கிடையாது. அவங்க ஹோல் பாடி அந்த கழுத்துக்கு கீழே அவங்க பேரலைஸ்டானவங்க தான் இங்கே வந்து முக்கால்வாசி பேர் இங்கே இருக்காங்க. இது போக வந்து மென்டலி சேலஞ்ச்டு பீப்புளும் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இப்போதைக்கு ஐம்பத்தி மூணு இன்மேட்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இட பற்றாக்குறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பில்டிங் இது வந்து ஒரு eight hundred square feet of building. இந்த பில்டிங் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நாற்பது ஸ்கொயர் ஃபீட் என்கின்ற இதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இருபது பெட்டு ப்ரொவைட் பண்ணக்கூடிய அளவில் நாங்கள் வந்து இதை வந்து கட்டி கொடுத்துருக்கோம். இந்த கட்டடத்தையும் அப்புறமேலு வந்து அவங்களுக்கு அந்த கிச்சன் வந்து அவங்களுக்கு அது போதுமானதாக இல்லாமல் இருந்தது. அவங்க ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் தான் அவங்களோட வந்து கிச்சனே இருந்தது. அதை வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டாகவும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த கிச்சன் ரெனோவேஷனும் சப்போர்ட் பண்ணது டாக்டர் ராமமூர்த்தி ஐ ஃபவுண்டேஷன் சேர்மன் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலியமாக ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இது இது போக நாங்கள் வந்து இப்போ இந்த இருபது பேர்த்துக்கு உண்டான மோட்டரைஸ்டு பெட்டு, அப்புறமேலு ஏர் ஏர் பெட்டு, அந்த காட்ஸு, அப்புறமேலு அவங்களுக்கு தேவையான வந்து மோட்டரைஸ்டு வீல் சேர்ஸு, இது அது வந்து ஒரு காஸ்ட் ஆஃப் ஃபைவ் லேக்ஸில் எங்களோட ஆன்ஸ் கிளப், எங்களோட டெக்சிட்டியினுடைய ஆன்ஸ் கிளப் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த சப்போர்ட் பார்த்திங்கனாக்கா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஏழு நாளுக்குள்ளார இங்கே வந்து அடைஞ்சு இவங்க வந்து இந்த ஏழு நாளில் நாங்கள் கீஸும் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டோம். இந்த ஏழு நாளில் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து அந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து இந்த தயாரான நிலமையில அவங்க இருக்கும். இது போக வந்து என் ஃப்யூச்சர்லேயும் வந்து நாங்கள் எங்களோட எங்களோட டெக்சிட்டி சார்பாக எங்களால் என்ன உதவிகள் தேவையோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு என்ன ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் என்ன பண்ண முடியும்னு நாங்கள் பார்த்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நாங்கள் வந்து ஒரு கூடிய சீக்கிரத்தில் அதை பண்ண போகிறோம். இது போக எங்களோட இன்னொரு கிளப்பு வந்து நார்த் கிளப்புன்னு வந்து அவங்க வந்து இதுக்கு வந்து ஃபுல்லி எக்யூப்டு சோலார் பேனல்ஸையும் சோலார் ப்ரொவிஷன்ஸையும் அவங்க சப்ளை பண்ணுறதாக அவங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த சோலார் ஆக்டிவிட்டி வந்து அது அந்த அதோட வேலைகள் போயிட்டுருக்கு. அது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு மாதத்தில் அவங்களுக்கு வந்து சோலார் எக்யூப்டு, ஏன்னா இவங்களுக்கு அந்த கரண்ட் பில் அப்படிங்கிறது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சோலார் எக்யூப்டு பண்ணி அவங்க கையில் ஒரு ஒன் மந்த்தில் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலான்ட்டு இருக்கோம்.